வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் எஸ். சோமசுந்தரம் தலைமையில் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் பேரூர் கழக செயலாளர் ஹரிகுமார் ஏற்பாட்டில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் எஸ். எஸ். வைகை செல்வன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். அதைத் தொடர்ந்து வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அங்கம்பாக்கம், அவலூர், ஆசூர் ஊராட்சியில் ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் ஏற்பாட்டில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram ஏற்பாட்டில் திமுக அரசின் பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையை துண்டு பிரசுரமாக பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சர் we. Somasundaram மற்றும் எஸ். எஸ். வைகை செல்வன் வழங்கினர். கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மாநில இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் SSR Sathya, ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.